வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்களுக்கு லக்ஷ்மணா அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார rasi palan 24ஆம் தேதியிலேருந்து 2ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்லுறாங்க, லக்னத்துக்கு பாருங்க, ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை வந்து நீங்கள் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து உங்களுக்கு 6ல் இருக்க வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வரும். ஸோ நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லாவே இருக்குது. வாரத்தின் இறுதியில் சனிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் வந்து ஒரு எமோஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏதாவது முக்கியமான வேலை பார்க்குறதா இருந்தால் இன்றைக்கி வந்து உப்பு சர்க்கரை கரைசல் தண்ணி குடிச்சிட்டு போங்க. சந்திராஷ்டமத்துக்கு அதுதான் பரிகாரம். ஸோ அந்த மாதிரி போகும்பொழுது நம்ம கொஞ்சம் ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இரண்டாம் அதிபதியான சூரியன் வந்து 8இல் இருக்கும்பொழுது கொஞ்சம் பார்த்து பேசணும். ஓனர்கிட்டயோ பாசஸ் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கொஞ்சம் சலசலப்புகளும் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள், பேச்சுக்கள் ரொம்ப கவனம் தேவை. மூன்றாம் அதிபதியான புதன் வந்து 8இல் இருக்கும்போது கொஞ்சம் அந்த அலைச்சல்கள் பிரயாணங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். 4 மற்றும் 11ஆம் அதிபதியான சுக்கிரன் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்குது. ஸோ 9இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயம், பிரயாணங்களில் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள், சொத்துக்கள் அப்பா அம்மா சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து அது போகிறது வந்து 8ஆம் அதிபதியுடைய சாரத்தில் இருக்கும்போது உடனடியாக எந்த ஒரு விஷயம் நடக்காது, கொஞ்சம் டிலேட் ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து ஒரு 8ஆம் அதிபதியுடைய ஒரு தொடர்புகள் இருக்கும்போது நமக்கு ஒரு எமோஷன்ஸையும் ஸ்ட்ரெஸ்ஸஸையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதி மற்றும் 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து சிறப்பான விஷயங்களை கொடுப்பார். பட் கவனம் தேவை. மற்றும் 5ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 5 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வரும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும், நிறைய அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருது. பட் ஆனால் லாபங்கள் இருக்குமோ நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதியான இன்னொரு விஷயம் என்னென்னா, நைட்டு வந்து சில நேரங்களில் வந்து உங்களுக்கு தூக்கம் வராமல் குழந்தைகளை நினச்சி கொஞ்சம் வரி பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏதாவது பிரார்த்தனை ஏதாச்சும் வந்து பெண்டிங் இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ண பாருங்கள். இதெல்லாம் இந்த செவ்வாயோட இது விஷயங்களால் கிடைக்கிற ஒரு விஷயங்கள். அதே ஒரு 6ஆம் அதிபதியான குரு வந்து 11இலிருந்தும் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கவங்களை வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய ஒரு க்ரோத் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். காரணம் என்னென்னா, குரு சுக்கிரன் ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்பொழுது நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல லாபங்களும் ஒரு பெரும்பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா அப்பா சார்ந்த உறவுகளாலும் வேலையிலும் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஏழாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் சின்ன சின்ன கருத்து பேதங்கள் இருந்தாலும் சனி வந்து உங்களுக்கு இப்போ வந்து நீச்ச பங்க ராஜயோகங்கிற ஒரு ரீதியில் போகும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கனால ஏதாச்சும் பணம் வர வேண்டிய ஒரு இடத்துலேருந்து இப்போ ப்ரெஷர் போடும்போது கண்டிப்பாக அந்த பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதியான குரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான பலன்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலங்களில் இருக்கவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும் பணம், பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லாயிருக்கு. வெளிநாட்டில் வேலை, பெரிய ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன், சீட் கிடைக்குமானா கண்டிப்பாக ஒரு நல்ல மேற்படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை எல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். பத்தாம் அதிபதியான செவ்வாய், பத்தாம் அதிபதி செவ்வாய் வந்து 12இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறதும் ரொம்ப நல்லது தான். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ பார்த்துருங்க. 11ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள், ரியல் எஸ்டேட் துறையிலலாம் வந்து ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ கடக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது வாக்குவாதங்கள் வரும் குடும்பத்தில், கொஞ்சம் கவனமாக பொறுமையாக பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரம், சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் வந்து நல்ல வேலை சம்மந்தமான விஷயங்கள், வெற்றிகள் எல்லாம் சிறப்பாக இருக்கும். இந்த சனி ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து கடக லக்னமாக வந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதியாகவும் தொழில் ரீதியான விஷயங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாச்சும் கடன் கேட்டீங்கன்னா கடன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இதனால் வந்து கொஞ்சம் நான் தூங்க முடியலையே, ஐயோ என்னடாதுன்னு சொல்லி குழந்தைகளால் வந்து கொஞ்சம் ஒரு எமோஷனல் சுச்சுவேஷன்ஸை கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் ஒரு நல்லா லாபம் இருக்கும், லாபத்தில் குறைவு இருக்காது. பட் கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து 6ஆம் அதிபதி மற்றும் உங்களுக்கு 9ஆம் அதிபதி குரு வந்து 11இலிருந்து அது நல்ல ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும், நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் பிரயாணங்கள் வெளி மாநிலம் வெளிநாட்டில் இருக்கும் பெரிய பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 7ஆம் அதிபதியான சனி வந்து 8இல் இருந்தாலும் அது ஒரு விபரீத ராஜ யோகங்களை தர்றதுக்கான திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் ஒரு வராத காசு வர்றது, திடீர்னு ஒரு பெரிய ஒரு பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். 9ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11ஆம் அதிபதி ஒரு பரிவர்த்தனை இருக்கும்போது தந்தை தந்தை சார்ந்த உறவுகள் வெளிநாட்டினால் ஒரு நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 12இல் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்களை நினச்சி கொஞ்சம் தூங்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். கடகலக்கணமாக இருந்து ராகு தசாபுத்தின்னு ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9இலிருந்து அது சனியோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். கொஞ்சம் வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கடகலக்கணமாக வந்து குரு தசாபுத்தி அந்தரங்கள் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11இலிருந்து ஒரு பரிவர்த்தனையில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து நீங்கள் நினைச்ச மாதிரி ஒரு பெரிய லாபங்கள் கடல் கடந்து போகிறவங்க வெளி மாநிலங்களிலிருந்து சிறப்பான பலன்களை கொடுக்கும். கடகலக்கணமாக இருந்து சனி தசாபுத்தி வந்து சனி வந்து 8இல் இருக்கார். ஸோ 8இல் இருந்தாலும் அது குருடைய சாரத்தில் வந்து விபரீத ராஜயோகங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடகலக்கணமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3 12ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது கவனமாக இருக்கணும். சிறுதூர பிரயாணங்கள், புதிய அக்ரிமெண்ட் டாக்குமெண்டேஷன்ஸ்லாம் இருக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரரும் கொஞ்சம் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். கடகலக்கணமாக வந்து கேது தசா கேது 3இலிருந்து சனியுடைய சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பக்கத்து வீட்டுக்காரரும் நிறைய மன போராட்டங்களோ கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், நிலபுலன்கள் சார்ந்த விற்கிறதுலலாம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கடகலக்கணமாக வந்து சுக்கிர தசாபத்தினும் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஏற்றங்களையும் நல்ல லாபங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ சுக்கிரனில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து உச்சமாக இருக்குது. ஸோ உச்சமாக இருந்து ஒரு பரிவர்த்தனை வந்து பெரிய லாபங்களை தருவதற்கான ரியல் எஸ்டேட் துறைகள், வண்டி வாகனங்கள் வாங்க விற்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப பெரிய லாபங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தலாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த ரீதியில் நடக்கும்போது நீங்கள் வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள். உங்கள் தசாபதியோட மிங்கிள் பண்ண ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதுமே சொல்கிறதாங்க, ஒரு பிரார்த்தனை எப்படி ஒரு 3 வேளை சாப்பாடு ஒரு வேளை தூக்கம் ரொம்ப முக்கியமோ அது மாதிரி வந்து ஒரு பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் மனதார இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணி, அது வந்து என்ன சாமியாக வேணால் இருக்கலாம். ஸோ இப்போ வந்து ஈஸ்வரன் பிரார்த்தனை பண்ணி ஓம்னு வச்சாகணும், உள்ளுக்குள்ளே அந்த பிரார்த்தனை வரணும். ஸோ அந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சூப்பர் ஸ்டார். நிறைய பேர் வந்து கேட்ட கேள்விகள் என்னென்னா சூப்பர் ஸ்டார் ஜாதகம் எப்படிங்க அப்படிங்கிற மாதிரி. ஸோ சூப்பர் ஸ்டார் ஜாதகன்றது வந்து அவர் வந்து ஒன்றும் ஜெனட்டிக்கில் வரதாக இருந்தாலும் மேஜராக அந்த விஷயங்கள் எப்படி வரும்னா, இப்போ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துட்டோம்னா வெறும் ஒரு ராசி கட்டத்தை மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ராசி கட்டம் பார்ப்பாங்க, இல்லை சில பேர் நவாம்ச கட்டம் பார்ப்பாங்க. பட் அப்படி கிடையாது. கிட்டத்தட்ட வந்து 32 கட்டங்கள் வரும். ஒரு ஜாதகம் வந்து 32 கட்டமாக பிரியும். பட் நம்ம இப்போ எடுத்துக்கிறது 32 பார்க்கறதுல 16 கட்டங்களாக அதை பிரிப்போம். ஸோ அந்த 16 கட்டங்களில் ஒரு கிரகம் வந்து வலுவாக உட்காருங்க. ஸோ அந்த ஒரு கிரகம் என்ன கிரகம்னு பார்த்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கிற காலகட்டத்தில் அவங்க சூப்பர் ஸ்டாராக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் வந்து இந்த 16 கட்டங்கள்லையும் அது சூப்பராக இருக்குமானா 16 கட்டங்களில் சூப்பராக இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு 10 கட்டங்களில் வந்து அது வந்து அட்டகாசமாக உட்காந்து அது தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். ஸோ மேஜராக வந்து இதோட பேஸ் வந்து ராசியாகிறதும் அதில் பிரிகிற கட்டங்கள் தான் வந்து அவருடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணும். பட் எல்லாருக்குமே 16க்கு 16 சூப்பராக இருக்கணும். 16க்கு 16 யாருக்குமே சூப்பராக இருக்காது. 16க்கு ஒரு 10 இருந்தால் ஒரு சூப்பர் ஸ்டார். இதுவே வந்து ஒரு 6 இருந்ததுன்னா ஒரு நல்ல ஒரு செல்வந்தன், ஒரு பெரிய செல்வந்தனாக இருப்பார், ஓரளவுக்கு ஒரு பெயர் புகழ் இருக்கும். 5 இருந்ததுன்னா ஓரளவுக்கு மீடியமாக இருக்கிறவர் அதோட கம்மியாக ஒரு 3 வர வந்தாலே ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பாங்க. ஸோ பட் இந்த 2 1 அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ரொம்ப ஒரு நார்மல் லைஃபாக தான் இருக்கும். கொஞ்சம் லோயர் லைஃப்லேயும் மாட்டிக்கிறது இந்த மாதிரி தான். பட் என்ன தான் இந்த கிரகங்கள் வலுவாக அமைஞ்சாலும் அந்த தசாபுத்தி காலகட்டங்களில் மட்டும்தான் நமக்கு பணத்தை கொடுக்கும், நம்ம சூப்பர் ஸ்டாராக வைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த தசாபுத்தி காலங்கள் எப்போ வரும், அந்த காலகட்டங்கள் எப்படிங்கிறது தான் மேஜராக வேலை செய்யும். அப்போ தான் வந்து இவங்களுடைய ஸ்டாருங்கிறது வேலை செய்யும். அது நேரத்தில் சில நேரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 30 வருஷம், 35 வருடங்கள், 50 ஆண்டுகள் வரை வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் வந்து 50 ஆண்டுகள் வரை வந்து அவங்க சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காங்க. அது எப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து நடக்கிற தசாபுத்திகள் அந்தரங்கள் ஒரு பக்கம் பர்ஃபெக்டாக உட்காந்தாலும் ஒரு திசைக்கு அப்புறம் அடுத்த திசைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்டார் லாடோ அந்த மாதிரி நட்சத்திரங்கள் வந்து ஒரு பேஸாக அமைஞ்சு அது தசாபுத்தி நடத்தும் போது அது ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் லாங்குவிட்டி நிறைய கொடுக்குது. இப்போ இளையராஜா எடுத்திங்கன்னா மோர் தென் ஒரு 30 இயர்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ சிவாஜி கணேசன் சார் எடுத்திங்கனாலும் ஒரு 30-35 ஆண்டுகள் வந்து ஒரு ஒரு பெரிய ஸ்டார். எம்ஜிஆர் எடுத்தாலும் அதே மாதிரி ஒரு காலகட்டங்களில் எல்லாருமே ஸ்டாராக இருந்தாங்கன்னா காரணம் அந்த கிரகங்கள் இந்த 16 கட்டங்களில் இருக்கிற இடங்கள் அந்த வந்து ஸ்ட்ராங்காக உட்காரும்போது தான் இந்த விஷயம் நடக்கும். அதுவும் வந்து 2 பெரிய பிளானட்டாக வரும்போது ஒரு சனி குரு இந்த மாதிரி ஒரு பெரிய பிளானட்டாக இருக்கும்போது 19 + 16 போது அதோடைய ஆண்டுகள் வந்து அதிகமாகிடுது. கிட்டத்தட்ட வந்து 30-35 ஆண்டுகள் வந்து ஒரு பீக்கான ஒரு ஸ்டேஜ் கண்டிப்பாக கொடுத்துரும். 50 ஆண்டுகள் வந்து அந்த ஸ்டார் லார்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறனால தான் அது சூப்பர் ஸ்டாராக இருக்கும். பேர் வைக்கும்போது கூட பார்த்திங்கன்னா இப்போ நான் பேர் வைக்கும்போது வந்து நியூமராலஜி பிரகாரம் நிறைய பேர் நிறைய மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணாலும் நான் வைக்கிறது வந்து இந்த 16 கட்டங்கள் வந்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அந்த நேமில் வைங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்குன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் சூப்பர் ஸ்டாருங்கிறது இப்படி தான். ஏன்னா வந்து இந்த ஒரு ராசி கட்டத்தை மட்டும் வச்சு இவர் சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் இல்லைன்றதான் விட 16 கட்டங்கள் தான் நிர்ணயம் பண்ணுது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டம். இப்போ வந்து ஒரு ராசி கட்டத்துக்கும் நவாம்ச கட்டத்துக்கும் ஒரு 22 நிமிடங்கள் வந்து டிஃப்ரென்ஸ் வரும். 22 நிமிடங்களுக்கு ஒரு வாட்டி நவாம்ச கட்டம் மாறும். அதேமாதிரி திரிகோண கட்டங்களும் 10 டிகிரிக்கு ஒரு முறை வந்து மாறும். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காலகட்டத்தில் வந்து அது மாறிக்கிட்டே வரும்போது அதில் சூப்பராக உட்கார்ற கிரகம் அட்டகாசமாக வேலை செய்கிறது தான் உண்மையான விஷயம். இது வந்து நாங்கள் ப்ராக்டிக்கலாக எல்லா இடத்துலையும் பார்த்தது தான். உங்கள் ஜாதகத்தில் அது இருந்தால் நீங்களும் சூப்பர் ஸ்டார் தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை நிறைய பேருக்கு அந்த தசாபுத்தி அந்தரங்கள் வராதனால வெறும் அந்த புத்தி காலகட்டங்களில் மட்டும் சில பேருக்கு வந்து நல்ல யோகம் நீங்கள் கூட பார்க்கலாம். சில பேருக்கு ஒரு 2.5 வருஷம் பிச்சுக்கிட்டு கொட்டிச்சுங்க, அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம். சில பேருக்கு வந்து ஒரு பெரிய ராஜயோகமாக அந்த 2.5 வருஷமே முடிஞ்சிடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் இருக்கார். அவருக்கு வந்து ஒரு தசாபுக்தியில் வெறும் அவர் சம்பாதிச்சதும் வந்து ஒரு இந்த 2.5 வருஷம் தான். அந்த 2.5 வருஷத்தில் அவருக்கு வந்து ஒரு 100-150 கோடிக்கு மேலே வந்து காசு வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவர் ஏர்ன் பண்ணவே இல்லை, அந்த 150 கோடியோட செட்டில் ஆகிடாரு. ஸோ அந்த மாதிரி யோகங்களும் கொடுத்துரும் சில பேருக்கு. அதுக்கு வந்து அந்த தசாபுத்தி கோச்சாரம் எல்லாமே மிங்கிளாகி வரும்போது அந்த யோகங்களை கொடுத்துருங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ நீங்களும் ஒரு சூப்பர் ஸ்டார், உங்கள் ஜாதகங்களும் இந்த மாதிரி அமையும் போது கண்டிப்பாக நீங்களும் சூப்பர் ஸ்டார் தான். இப்படி தான் இந்த ஜாதகங்கள் ஒர்க் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து இதை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள், ரொம்ப சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக. இதுக்கு பிரார்த்தனை ரொம்ப அவசியம். நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி உங்கள் கூட வந்து உட்காந்து தெய்வம் இருந்தால் அதுக்கப்புறம் அது ஈடு இணை வேறு எதுவுமே இல்லை. ஸோ மேலும் தகவல்களுக்கு நீங்கள் வந்து என்னை பற்றின ஒரு டீட்டெயில் வேணும்னா Lakshmi masterlakshmi.com அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. masterlakshmi.comல போய் பாருங்கள். சிறப்பான பலன்கள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.